எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய புத்தகங்களை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக நியூ செஞ்சுரி புக் ஹவுஸின் சேர்மனும் எழுத்தாளருமான ஸ்டாலின் குணசேகரனுடன் நமது செய்தியாளர் பிருத்வி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
News seven தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வாசிப்பை நேசிப்போம் என்ற பகுதியில் உங்களை வரவேற்பது நான் உங்கள் பிருத்வி. இப்போ நம்ம சென்னை புத்தக கண்காட்சியில் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் தான் இருக்கோம். அதோடைய டைரக்டர் திரு ஸ்டாலின் குணசேகரன். இவர் ஒரு பிரபல எழுத்தாளர். மாணவர்களிடையே பல விதமான முன்னேற்றத்துக்கான பல விஷயங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நபர். சார்கிட்ட பேசுவோம்.
புத்தக கண்காட்சி ஏறத்தாழ ஆயிரம் அரங்குகளுக்கு மேலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவில் கோலாகலமாக இருக்குது. ஒரு ஃபெஸ்டிவல் மூடுன்னு சொல்லுவாங்களே, அதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆணும் பெண்ணுமா குழந்தைகளை எடுத்துக்கிட்டு அப்படியே குடும்பம் குடும்பமாக வர்றதை பார்க்குறோம். இதில் இன்னொரு விசேஷமான அம்சம் என்னென்னா, ஆயிரம் அரங்குகள் போட்டிருக்கிறது மட்டுமல்ல, புதிய புதிய அரங்குகள் வெளிநாட்டிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலும் இருக்கக்கூடிய புத்தக நிறைய புத்தகங்களை கொண்டு வந்து மக்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க. உள்ளபடியே மக்களுக்கு தேடல், அறிவு தேடல் என்பது வந்திருக்கு. முன்ன இருந்ததை விட அறிவு தேடல் என்பது இப்போ அதிகமாக இருக்கிறதா தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது சில பேர் டிஜிட்டலில் படிக்கலாம், சில பேர் பிசிக்கலாக புத்தகத்தில் படிக்கலாம். அந்த மாதிரி வாசிக்கிற முறை வேணால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வாசிக்கிறார்கள். அறிவை விரிவு செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தும் அந்த தாகமும் அந்த தாக்கமும் மக்களிடத்திலே பார்க்க முடிகிறது. அவங்க முகத்திலே தெரியுது பிரகாசமாக. ஏதோ ஜவுளி கடைக்குள்ள தீபாவளி சமயத்தில் உள்ள நுழைஞ்சா முகப்பொலிவோடு எப்படி நுழைவார்களோ அப்படி புத்தக கடைக்குள் நுழைகிற காட்சியே ஒரு மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம் தானே. ஆகவே நிச்சயமா வந்து வாசிப்புங்கிறது கொஞ்சம் கொஞ்சம். இன்னொன்று, அடுத்து அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன புத்தகங்களை அறிமுகப்படுத்துகிற அந்த காட்சியை நான் பார்க்குறேன். அந்த புத்தகங்களை எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தனித்தனியாக அறிமுகப்படுத்துகிறார்கள். அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சியை பொறுத்தளவில் ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தம் புதிய புத்தகங்கள். முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த புத்தக கண்காட்சிக்காக புதிய புத்தகங்கள் வந்திருக்கிறதா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். இது ஸ்டாக் கிளியரன்ஸுக்கான ஒரு விஷயமா இப்போ என்சிபிஹெச் நினைக்கிறது இல்லை. என்சிபிஹெச் பொறுத்தளவில் புதிய புத்தகங்களை, அது இந்த காலத்துக்கு தேவையான புத்தகங்களை, இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் தேவையான புத்தகங்களை வெளியிட வேண்டும். அந்த புதிய புத்தகங்களை கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த வருஷம் ஒரு நூத்தி ஐம்பது புதிய புத்தகங்களும் ஒரு ஐம்பது அரிதினும் அரிதான பழைய புத்தகங்கள் ரீபிரிண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்களின் தேவையை உணர்ந்து மக்களின் அறிவு வளர்ச்சிக்காகவும் ஆளுமை வளர்ச்சிக்காகவும் தேடி தேடி சிறந்த புத்தகங்களை கொண்டு வரக்கூடிய அந்த அம்சத்தை இந்த ஆண்டு ஒரு சிறப்பு அம்சமாக கொண்டிருக்கிறது நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம்.